தமிழ்நாடு சுற்றுலாத்துறையும் இந்து குழுமமும் இணைந்து ஃபேர் அண்ட் ஃபெஸ்டிவல் என்கிற அற்புதமான நூலை தயாரித்து அதனுடைய வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நான் நெஞ்சுக்கூட்டுக்குள் வைத்து நேசிக்கக்கூடிய பேராளுமைகளே, அதிகாரிகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அன்பு கட்டளையிட்டார்கள். உண்மையிலேயே சுற்றுலாத்துறைக்கு ஒரு பொருத்தமான அமைச்சர் தான் நம்முடைய அமைச்சர். ஏனென்றால் ராஜேந்திரனுடைய காலத்திலே தான் இந்த சோழர்களுடைய ஆட்சி என்பது உலகத்தினுடைய பல்வேறு பரப்புகளுக்கும் பரவியது. இலங்கையிலே இருந்து இந்தோனேஷியா வரை புலிக்கொடி பறந்த காலம் என்பது ராஜேந்திர சோழனுடைய காலம். அதே போல கங்கை வரை சென்று வெற்றி கண்டதால் தான் கங்கை கொண்ட சோழபுரத்தை ஜெயங்கொண்டத்திலே நிறுவினார். ஆனால் அதுவெல்லாம் ஒரு போரின் வழியாக நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு சுற்றுலா அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்கள் உலகத்திலே இருக்கிற மக்களை எல்லாம் ஈர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய தமிழக முதல்வர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த துறையை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் எவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்னு சொல்லலை, இருந்தாலும் அவங்களா வந்து சீட்டு கொடுக்குற வரைக்கும் பேசுகிறது பொருத்தம் அல்ல. ஏன்னா காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. இப்போ தங்கம் விற்கிற வேலையில் அது கூட சாத்தியமானு தெரியல. இனிமேல் பிள்ளைங்களுக்கு தான் தங்கம்னு பேர் வைக்க முடியுமே தவிர தங்கத்தில் தாலியெல்லாம் சாத்தியமானு தெரியலை. சங்க காலத்திலெல்லாம் பனை ஓலையில் தாலி செஞ்சு போட்டதாகலாம் இருக்குது. அநேகமாக அந்த காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமோ என்று தெரியவில்லை. இருந்தாலும் முத்தமிழ் காவலர் கியாபே சொல்லுவார், காலம் உயிர் போன்றது அப்படிம்பார். ஏன்னா பொண்ணை கூட விற்கலாம், அடகு வைக்கலாம், முடியலைன்னா அப்படியே விட்டுடலாம். ஆனால் உயிர் ஒன்று தான் விட்டால் பிடிக்க முடியாது. இப்போ நான் ஒரு சில நிமிடங்கள் பேசுகிறேன் என்றால் இன்னும் நிறைய பெருமக்கள் பேச வேண்டியிருக்கிறது. எனவே ஒரு சில வார்த்தையை, இது சுற்றுலாத்துறையும் இந்து குழுமமும் நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி. நேற்றைக்கு கூட ஒரு தலைவர் நம்முடைய முதல்வரை பார்த்து, நீங்கள் ஆட்சி நடத்துகிறீர்களா இல்லை காட்சி நடத்துகிறீர்களா என்று கேட்டிருக்கிறார்.
அதுக்கெல்லாம் நம்ம வெளியே பதில் சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு நல்ல ஆட்சி, ஆட்சியும் நடத்த வேண்டும், நல்ல காட்சியும் நடத்த வேண்டும் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இந்த நூல் வெளியீடு. ஏனென்றால் நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் ஏற்கனவே தமிழர்களுடைய தாய்மடியாக விளங்குகிற கீழடியில ஒரு அற்புதமான அருங்காட்சியகத்தை அமைத்திருக்கிறார். அடுத்தடுத்து சிவகளையில், ஆதிச்சநல்லூரில், கொற்கையில் தமிழர்களுடைய தொன்மையை, தொடர்ச்சியை, இலக்கிய செழுமையை விளக்கக்கூடிய கண்காட்சிகள் அமைப்பதும் ஒரு ஆட்சியினுடைய இன்றியமையாத கடமை என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இந்து குழுமம் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய மூத்த ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய கோலப்பன் அவர்கள் உள்ளிட்ட இந்த குழு தயாரித்திருக்கிற இந்த மலர், இந்த சிறப்பு புத்தகம் என்பது உண்மையிலேயே ஒரு அற்புதமான, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு விழாவை தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தினார். இதில் எழுத்துக்களை விட படங்கள் கூடுதலாக இருக்கிறது. ஒரு 1000 வார்த்தைகள் சொல்லாததை ஒரு படம் சொல்லிவிடும். இதில் எனக்கு பிடித்த சில படங்கள் இருக்குது. இந்த வெல்லும் தமிழ் பெண்கள், இதில் நான் மதுரையில் இருக்கிறவன் என்கிற முறையில் இந்த அழகர் திருவிழாவினுடைய அது முகப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. கள்ளழகர் திருவிழாவினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்றால் அது ஒரு சமய நல்லிணக்கத்தினுடைய அற்புதமான ஒரு விழா. கவிஞர் மீரா சொல்லுவார், அதாவது அழகர் திருவிழாவை பற்றி சொல்லுகிற பொழுது, கூட்டம் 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 கூடல் மாநகரில் கூட்டம் பார்க்க கூட்டம் கூட்டம் கூட்டம். ஒரு இடத்துக்கு நம்ம ஏன் போகிறோம்னா நிறைய பேர் வருவாங்கன்னே நம்ம போவோம். அதனால கூட்டமாக வர்றவங்களும் உண்டு, கூட்டம் பார்க்க வருகிறவர்களும் உண்டு. உண்மையிலேயே சமீபத்தில் கடந்த ஆண்டு சித்திரை திருவிழாவின் போது அழகர் வருகிற பொழுது நான் கோரிப்பாளையத்தில் ஒரு காப்பி கடையில் இருந்து டீ சாப்பிடுகிற பொழுது 2 இஸ்லாமிய நண்பர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். மாப்பிள்ளை இப்போ எங்கே வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் கேட்டார். நான் என்ன நினச்சேன்னா, அவர் மாப்பிள்ளைங்கிறது ஏதோ துபாயில் இருக்கார் போல இருக்கு, இங்கே மதுரைக்கு வந்திருக்காருன்னா, இந்த அழகர் திருவிழாவினுடைய மகத்துவம் என்னவென்றால், 2 இஸ்லாமிய சகோதரர்கள் இந்து கடவுளாக இருக்கிற அழகரைத்தான் மாப்பிள்ளை முறை வைத்து மாப்பிள்ளை எங்கே வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இதுதான் தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்கத்தினுடைய அற்புதமான பிணைப்பை அழகர் திருவிழா துவங்கி சொல்கிறது. நீங்கள் அழகர் திருவிழாவை சொல்லுகிற பொழுது திருமலை நாயக்கர் காலத்தில் தான் இப்பொழுது இருக்கிற இடத்திற்கு வந்தது. அதற்கு முன்னால் தேனூர் மண்டபத்திலே தான் நடந்தது. சைவ வைணவ ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு அழகர் திருவிழா என்று சொல்வார்கள். ஏன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் முடிந்த பிறகுதான் அழகர் அழகர் மலையிலிருந்து புறப்பட்டு வருவார். அதில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் மீனாட்சி திருக்கல்யாணம் பற்றி இந்த புத்தகத்தில் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண் தெய்வங்களிலே மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பெண் தெய்வங்களிலேயே முடியரசியாக முடிசூட்டி கொண்டு பட்டின பிரவேசம் செய்கிற ஒரே கடவுள் மதுரை மீனாட்சி அன்னை மட்டும்தான். இது ஒரு அற்புதமான விஷயம். சொக்கநாதர் மீனாட்சியினுடைய கணவர் இணையர் என்கிற முறையில் தான் வருவாரே தவிர மதுரையை ஆளுகிறவர் அன்னை மீனாட்சி தான். இந்த செய்தியும் இதிலே இருக்கிறது. நான் இந்த எனக்கு பிடிச்ச படம் நான் சொன்னேன் இல்லையா, அது குலசேகரப்பட்டினத்தில் தசரா பண்டிகை ரொம்ப பிரபலமானது. நவராத்திரியினுடைய நிறைவாக நடக்கும். இதில் இந்த புத்தகத்தில் என்ன ஒரு படம் போட்டிருக்குன்னா, நமக்கு ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு வாகனம் இருக்கிறது. நம்முடைய கடவுள்களே ரொம்ப ரசனையானவர்கள் தான். இசைக்கருவிகள் எல்லாம் பெரும்பாலும் ஆளுக்கு ஒரு வாகனம் இருப்பது போல ஒரு இசைக்கருவியும் இருக்கும். இதில் குலசேகரப்பட்டினம் தசரா பண்டிகைக்கு போகிற பொழுது நீங்கள் பரமசிவனுக்கு ரிஷப வாகனம் காளை வாகனம் என்றும், சக்திக்கு சிம்ம வாகனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதில் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா பரமசிவன் புல்லட்டில் போகிறாரு, பார்வதி பின்னால் உட்காந்துருக்கு. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு அற்புதமான காட்சியாகப்பட்டது. எனக்கு இதை விட சிறப்பு என்னன்னா, அதே குலசேகரப்பட்டினம் தசரா பண்டிகையில் பொதுவாக பெண்ணை தான் சக்தின்னு சொல்லுவோம். ஆணை என்ன சொல்லுவோம் பொதுவாக, சக்தி இருந்தால் செய்யி, இல்லைன்னா சிவனேன்னு இருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பைக் ஓட்டுறாங்க, பின்னால் அவருடைய கணவர், ரெண்டு பேருமே கடவுள் வேடமிட்டு இருக்கிறார்கள். அதில் அந்த பெண் வண்டி ஓட்டுகிற காட்சி இருக்கு இல்லையா, இது இந்த புத்தகத்தினுடைய சிறந்த படங்களில் ஒன்று என்று நான் கருதுகிறேன். ஏன்னா நாங்கள்லாம் அறிவொளி இயக்கத்தில் வேலை செய்கிற காலத்தில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும் தங்கச்சி, சைக்கிள் ஓட்டுவது கூட மிகப்பெரிய சாதனையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு பெண்கள் சர்வசாதாரணமாக மிகப்பெரிய வண்டிகளை கூட ஓட்டுகிறார்கள். பின்னாளிலே கணவர் அடக்கமாக அமர்ந்து செல்கிறார். இது ஒன்றும் சாதாரணமான மாற்றம் இல்லைங்க. இந்த மாற்றங்களுக்குள்ளே தான் தமிழ்நாடு ஊடும் பாவுமாக. அதுபோல அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தினுடைய அழகர் தொடங்கி அன்னை வேளாங்கண்ணி வரை எல்லா மதங்களினுடையும் இந்த புத்தகத்திலே தொகுத்து தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் இப்போ கிறிஸ்துமஸ் வரப்போகுது, நம்ம கிறிஸ்துவ சகோதரர்கள்லாம் ஓசன்னா ஓசன்னான்னு பாட்டு பாடிக்கிட்டு போகிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அங்கே பெத்தலகேமில் என்ன சொல்லி எந்த இலையை வைத்து பாட்டு பாடி கொண்டு போனார்கள்? படிக்கிற பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, ஓலிவ மரத்தினுடைய இலையை எடுத்து ஓசன்னா ஓசன்னா என்று பாடிக்கொண்டு போனார்கள் அப்படின்னு இருக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது அந்த விழா எப்படி மாறிடுச்சுன்னா, குருத்தோலை தினம் என்று தென்னை ஓலையினுடைய தினமாக அது மாறுகிறது. இந்த ஓலிவ மர இலை இங்கே தென்னை ஓலையாக மாறுவதற்கிடையிலே தான் பண்பாடு என்பது ஒன்றை ஒன்றி மோதி அழிப்பதல்ல, கொண்டு கொடுத்து வாங்குவதுதான் பண்பாடு என்பதையும் இந்த புத்தகம் அற்புதமாக விளக்குகிறது. அதே போல வேளாங்கண்ணி திருவிழாவில் பார்த்தீங்கன்னா யாராவது வெளிநாட்டுக்காரங்க வந்து அன்னை வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்தாங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அவங்க ஊரில் மாதா கோயிலில் மொட்டை அடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பையனை உட்கார வச்சு மாதா கோயிலில் அற்புதமான மொட்டை அடிக்கிற காட்சியும் இருக்கிறது. மக்கள்கிட்ட எந்த வேறுபாடும் இல்லைங்க. 3 புள்ள இருந்தால் அப்படியே வேளாங்கண்ணிக்கு ஒரு மொட்டை, நாகூருக்கு ஒரு மொட்டை, சிக்கல் சிங்காரவேலருக்கு ஒரு மொட்டைன்னு மும்மதமும் சம்மதம் அர்த்தத்தில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதுதான் மக்களுடைய வாழ்வியல் முறை. எனக்கு நிறைய சொல்லிக்கொண்டே போக முடியும், ஏராளமான விழாக்கள். அதுபோல் அந்த படம் வருகிற பொழுது இந்த ஆடிப்பெருக்குன்னு காவிரி கரை முழுவதும் கொண்டாடுவாங்க. ஒரு முறை இந்து பத்திரிகை தான் ஒரு படத்தை வெளியிட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, அதில் ஆடி 18 நிறைய பேர் தாலி பிரிக்கி போடுவாங்க. இதுவாங்க. முதன் முதலாக காவிரி வருகிற பொழுது ஒரு பெண் என்ன செய்வாங்கன்னா, அப்படியே அந்த ஆற்றை விழுந்து கும்பிடுகிற ஒரு காட்சி. அதுதான் இது வருவது வெறும் நீர் அல்ல, எங்கள் உயிரை சுமந்து கொண்டு காவிரி வருகிறாள் என்பதைத்தான் அந்த படம் காட்டியது. இதே பல்வேறு மதங்களுடைய பிணைப்பாக, அதே போல மதுரை பக்கம்லாம் மீன்பிடி திருவிழான்னு ஒன்று நடத்துவாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஒரே சமயத்தில் கம்மாய்க்குள்ள மொத்த ஊரும் இறங்கிரும். யாராருக்கு என்னென்ன சிக்குதோ அதான். அதில் பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் எந்த வித்தியாசமும் இல்லை. உனக்கு எந்த அளவுக்கு டெக்னாலஜி தெரியுமோ அந்த அளவுக்கு மீன் சிக்கும். சில பேர் 10-15 மீன் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க, கடைசி வரைக்கும் ஒன்றுமே சிக்காமல் பிராக்கு பார்த்துட்டு வரவங்களும் இருப்பாங்க. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விழாக்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மொத்தம் 5000 வரி தாங்க. இயற்கையோடு இயைந்து இசைந்து இணைந்து வாழ்ந்தது தான் தமிழர்களுடைய மரபு. 5000 வரி. அதில் 5001 தாவரங்களை பற்றி சிலப்பதிகாரம் பேசுகிறது என்றால், இயற்கையோடு இணைந்து சங்ககாலம் துவங்கி இன்றைக்கு வரை எல்லா பண்டிகைகளோடும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உணவு அதில் சம்பந்தப்பட்டிருக்கும். உணவு இல்லாத திருவிழாக்களே கிடையாது. எனவே இங்கே நாகூர் தர்காவினுடைய கந்தூரி விழா இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாகூர் ஆண்டவருக்கு யார் கொண்டு வருவா சீர்வரிசைன்னா, அந்த பூர்வீக மீனவ மக்கள் சீர்வரிசை கொண்டு வருகிற சிறப்பும் தமிழ்நாட்டிலே தான் அலங்கரி கொண்டிருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த புத்தகம் அற்புதமான புகைப்படங்களால் நிறைய பண்பாட்டு காலந்தோறும் மாறுகிற பண்பாட்டை சொல்லுவதாக இந்த நூல் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கண்ணில் ஒற்றி கொள்கிற மாதிரி படங்கள். அதில் வந்து நிறைய, ஏன்னா பொதுவாக நம்ம குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. எப்படி குழந்தையை நாம் அலங்கரித்து பார்க்கிறோமோ அதுபோல மனிதர்கள் தாங்கள் நம்புகிற கடவுளையும் விதவிதமாக அலங்கரித்து பார்க்கிறார்கள். அப்படி ஒரு மத விழாக்கள் சம்பந்தப்பட்டது புத்தகமாக மட்டுமின்றி இந்த நூல் என்பது ஃபேர் அண்ட் ஃபெஸ்டிவல் என்பது நீங்கள் காலண்டரை பார்த்தீங்கன்னா விழா இல்லாத மாதமே இல்லை.
ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சிருக்கோம். தைப்பொங்கல் துவங்கி ஜல்லிக்கட்டுல ஆரம்பிச்சு கார்த்திகை தீபம்னா கூட நீங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கார்த்திகை தீபம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க பல கோயில் என்ன பண்ணா சொக்கப்பனை கொளுத்துறதுன்னு சொல்லுவாங்க. முன்னால என்ன பண்ணுவாங்கன்னா பனை ஓலையை வச்சு அதை கொளுத்தி அதை வந்து கொண்டு போய் வயல்ல தூவினா விவசாயம் நன்றாக இருக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. எனவே பொதுவாக வீட்டில் சுற்றுறவங்கள அவ்வளோதான் பிடிக்காது, இவன் ஒரு உருப்படாதவங்க சுற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஆனால் சுற்றுறதுனால தான் பூமி இன்னைக்கு வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கிறது. வாருங்கள் தமிழ்நாட்டை சுற்றி பார்க்கலாம். சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனையும் சுற்றுவது போல இந்த தமிழ்நாட்டிலேயே நாம் பார்க்க வேண்டிய இடங்கள், கலந்து கொள்ள வேண்டிய விழாக்கள், இந்த அதற்குள்ள அடிப்படையாக இருப்பது அந்த பண்பாட்டு தொடர்ச்சி தான் என்று சொல்லி, அந்த வகையிலே இன்றைக்கு தமிழர்களுடைய ஆர். பாலகிருஷ்ணன் சொல்வார், வரலாறு என்பது கைகளால் எழுதப்படுவதில்லை, அது மனித கால்களால் தான் எழுதப்படுகிறது என்று. நம் மனிதர்கள் போகிற இடமெல்லாம் வரலாற்றை எழுதுகிறார்கள். அந்த வகையில் சிந்துவெளி வெட்ட இடமும் இன்றைக்கு தமிழ்நாடு வைகை பெருநதி தொட்ட இடமும் ஒன்றுதான் என்று அந்த பொருண்மை சான்றுகள் எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிற நிலையில் ஒரு அற்புதமான காரியத்தை, ஏனென்றால் வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். இதை ஒரு குறும்படமாக தயாரிச்சிருந்தா கூட இந்த எஃபெக்ட் கிடைச்சிருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஓடிக்கிட்டே இருக்கும், சலனம் இருக்கும். ஆனால் ஒரு புகைப்படம் என்பது ஒரு காலத்தின் உறைந்த நிலை. அந்த படத்தை பார்க்கிற பொழுது அதனோடு நாம் ஒன்றி போகிறோம், அதை தாண்டி போக முடியாமல் அந்த இடத்திலேயே நின்று விடுகிறோம். அந்த இடத்தில் ஒரு பல வண்ணங்களாக பன்முக பண்பாட்டோடு இந்த தமிழ்நாடு ஏன் தலை நிமிர்ந்து நிற்கும், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று நம்முடைய முதல்வர் சொல்கிறார். நிச்சயமாக இந்த புத்தகத்தை படிக்கிற யாரும் இவ்வளவு பெரிய நெடிய மரபினுடைய பண்பாட்டினுடைய தொடர்ச்சி நான், இதை அடுத்த கட்டத்துக்கு நான் சொல்வேன் என்று நிமிர்ந்து நிற்பார்கள். அந்த வகையில் ஒரு அரும்பணியை ஆற்றியிருக்கிற சுற்றுலாத்துறையையும் அதனுடைய அமைச்சரையும் இந்த மலரை மிகச் சிறப்பாக ஒளிப்படம் வழியாகவும் எழுத்துக்களின் வழியாகவும் இந்த அரிய ஆவணத்தை உருவாக்கி தமிழர்கள் கையில் தந்திருக்கிற இந்து குழுமத்திற்கும் ஒரு தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக்கிறேன். இந்த நூலை படிக்கிற ஒருவரும் நிச்சயமாக ஒருபோதும் பகைமை நாடமாட்டார்கள். பண்பாட்டை நினைத்து கூடி வாழ நாம் முடிவார்கள். அதுதான் ஜல்லிக்கட்டு உணர்த்துகிற பாடம். நம்முடைய இதை ஜல்லிக்கட்டு பற்றி கூட இருக்கு. நிச்சயமாக பண்பாட்டை பாதுகாப்பதில் தமிழ் நிலம் எப்பொழுதும் முன்னிற்கும் என்பதற்கான ஒரு காட்சியாக இந்த புத்தகம் விரிகிறது. அந்த வகையில் இந்த புத்தகத்தை தயாரித்த அத்துணை பேருக்கும், துணை நின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.